வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இசைஞானி இளையராஜா சிம்பொனி அரங்கேற்றம், புதிய மைல்கல், புதிய மகுடம், இது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு இசையமைப்பாளர் திரு தினா அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், சின்ன திரையிலிருந்து இன்றைக்கும் பெரிய திரையில் கால் பதித்து கொண்டிருப்பவர், இசைஞானி இளையராஜாவோடு கைகோர்த்து கொண்டிருப்பவர் நீங்கள். உங்ககிட்ட இதை பற்றி கேட்டால் தான் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் தெளிவாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைய இசைஞானி இளையராஜா அவருடைய இந்த அப்பல்லோவில் இருக்க அரங்கத்தில் இருக்கக்கூடிய வேலியன்ட் சிம்பொனி, இந்த அரங்கேற்றத்திற்கு அவருடைய மெனக்கெடல்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த சிம்பொனி இசையமைப்பதற்கு இளையராஜா எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எப்படி இருந்தது சார்?
எல்லாருக்கும் வணக்கம். இது நமக்கு கிடைத்த முதல் பெருமை. இன்றைக்கு ஆங்கில இசையில் அந்த சிம்பனியில் நம்மளுடைய பாசமிகு இசைஞானி அவர்கள் வந்து கால் பதித்திருக்கார். இது வந்து தமிழர்களாகிய நாம், இந்தியர்களாகிய நாம் அனைவரும் வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இதில் எப்படின்னா, அவருடைய பயணம் வந்து 50 வருடம் நம்மளுடைய திரை பாடல்கள் மூலமாகவும் படம் ரீரெக்கார்டிங் மூலமாகவும் நம்ம கேட்டிருப்போம்.
தமிழ் இசை
இதில் எல்லாமே அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கார். அது நமக்கு தெரியல. அது நமக்கு தெரியாமல் 50 வருட காலமாக அவருடைய கோல் வந்து இதுதான் என்பது நமக்கு இப்போ தான் தெரிந்தது. ஆனால் அந்த கோல் வந்து நிறைய பாடல்கள் மூலமாக நமக்கும் பழக்கப்படுத்தி கொண்டு நம்மளையும் சிம்பனி தான் இப்படி தான் இருக்குமோ, இப்படி தான் இருக்குமோ என்பதை போல் தெரிந்து கொண்டு அவர் வந்து அதை நமக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருந்திருக்கார்.
எடுத்து சென்றார்.
அது இப்போ தான் நமக்கு தெரிய வருது. அது இன்னைக்கு வந்து அந்த உலகளாவிய அந்த அரங்கத்தில், அப்போலோ அரங்கத்தில் போய் அவர் செய்யும்பொழுது நமக்கு என்ன ஒரு பெருமைனா, ஒரு தமிழ் திரைப்பட பாடல்களில் எத்தனையோ விஷயங்களை புகுத்தி இன்னைக்கு அங்கே கொண்டு போய் ஒரு விஷயத்தை சிம்பனி கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனால் என்ன விஷயம்னா, அதில் ஒரு வாத்தியமும் நம்மளுடைய வாத்தியம் இல்லாமல் அவர்கள் ஆங்கிலேயர்களாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது நம்மளுடைய கீர்த்தனைகள் எப்படி பாட வேண்டும் என்பது நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்,
நம்ம கீர்த்தனைகள்னால் பக்கவாத்தியம், மிருதங்கம், வாய்ப்பாட்டு, கடம், வயலின் இருக்கும்.
வயலின் எல்லாமே வரும்.
அது வந்து நம்மளுடைய பாரம்பரியம். அவங்களுடைய பாரம்பரியத்தில் இந்த மிருதங்கம்லாம் வராது. அது violin, viola, cello, double bass, flute, horn, trumpets, brass sections, ஓக்கல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த பாரம்பரியத்தில் ஒன்று கூட பிசிவு இல்லாமல், அதாவது அதில் ரொம்ப நேர்முறை, அதனுடைய சட்டத்திட்டங்கள் வந்து ரொம்ப இப்போ ஒரு பல நூற்றாண்டு காலமாக அவங்க எழுதி வச்ச அந்த பாலிசி, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் வந்து இவர் போய், ஒரு தமிழர் போய் அந்த அவங்கள வந்து பிரமிக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஏற்படுத்தி இந்த சிம்பனியை இன்றைக்கி வெளியிட்டிருக்காரு.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு.
அதுக்கு இசைஞானி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் என்னுடைய வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இது நீங்கள் பண்ணது வந்து எங்களை மாதிரி வளரக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு பாதையை வகுத்து கொடுத்துருக்கீங்க. அவருக்கு நன்றி நம்ம எப்பவுமே சொல்லுவோம்.
இந்த சிம்போனி அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தோல் கருவிகள், காற்று, நரம்பு கருவிகளை வச்சு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா கூட அனைவருக்குமே இதை எழுதி கொடுக்கணும் அப்படின்றதுல ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. அந்த நோட்ஸ் வந்து அவங்க எல்லாருக்குமே 100 கலைஞர்கள்லாம் 100 கலைஞரும் கரெக்டாக அச்சு பிசறாமல் அடிக்கிறதுக்காக அதை வந்து எழுதி கொடுக்கணும்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை சார். அதையும் இவர் நிகழ்த்தியிருக்காரு.
சார், அது மிகப்பெரிய விஷயம் சார். இங்கே தமிழ் நம்மளுடைய இசையிலேயே எந்த கம்போசரும் வந்து மேனுஸ்கிரிப்டில் எழுதி கொடுத்து பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணதே கிடையாது. ஒன்ஸோ ஒரு கம்போசர் வந்து கம்போஸ் பண்ணுவார், அவங்க ஒரு அசிஸ்டண்ட்டை வேணால் வச்சுட்டு அது வேணால் மேனுஸ்கிரிப்ட் எழுதாங்க.
எழுதுவாங்க.
பட்டு இசைஞானி அவர்கள் அவரே வந்து எல்லா பாடல்களும் மேனுஸ்கிரிப்ட் எழுதியிருக்கார். அதுதான் சொல்கிறேன், நமக்கு இன்ஜெக்ட் பண்ணியிருக்கார். 50 ஆண்டு காலமாக இது அந்த பாரம்பரியத்தை நமக்கு தெரியாமல் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி சிம்பனி நிறைய பாடல்கள் அவருடைய பாடல்கள் மூலியமாகவே நம்ம கேட்டிருக்கோம்.
கேட்டிருப்போம்.
அவருடைய முழுமையாக கேட்கல. இப்போ நம்ம வந்து ரொம்ப முழுமையாக கேட்குறோன்னா நமக்குன்னு ஒரு ரூல்ஸை மீறி அவங்களுடைய ரூல்ஸில் நம்ம போய் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது ஒரு பிரமிப்பாக இருக்குது. எப்படி 50 வருட காலமாக இப்படி ஒரு திறனை வைத்து கொண்டு அது அந்த ஒரு ஒரு நேரத்தில் தக்க நேரத்தில் கொண்டு போய் அங்கே அரங்கேற்றினார் என்பது வந்து யூகிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு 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 விஷயத்தை அவர் பண்ணியிருக்கார். எந்த நேரமும் அதாவது கடலை எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து புத்துணர்ச்சியும் ஒரு அழகையும் தருவது போல் இசைஞானி அவர்களையும் அவர்களுடைய இசையும் எந்த நேரத்தில் கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் ஒரு புதிய அனுபவம் நமக்கு இருக்கு என்பதை இதில் நமக்கு தெரிவிச்சிருக்கார் அவர்.
2005 திருவாசகத்தையும் இதே சிம்போனி ஆர்கெஸ்ட்ரா வச்சு அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சிம்போனி ஆர்கெஸ்ட்ரான்றது இன்றைக்கு இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 50 வருட காலமாக இதை நோக்கிய பயணமாகவே அவர் வச்சிருந்திருக்காரு. இதற்கு முன்னாடி அவர் எடுத்தக்கூடிய அந்த மெனக்கடல்கள் இருக்குல்ல சார், ஏற்கனவே ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி சிம்போனி இசையமைக்கணுன்ற வந்தாங்க, அதில் ஆயத்தமாயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு முழுமையான சிம்போனியை அவர் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த கால இடைவெளி இருக்கு இல்லையா, அவர் கூட நீங்கள் பயணிச்சிருக்கீங்க, அது எப்படி அவர் வந்து இது பண்ணியிருந்தார்?
அதாவது திருவாசகம் என்பது நம்மளுடைய கொலாபரேஷன், அது அதாவது நம்மளுடைய எழுத்துக்களையும் நம்மளுடைய இசை பாரம்பரியத்தையும் ஆங்கிலத்தோடைய இசை பாரம்பரியத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது அப்படி கிடையவே கிடையாது. இது டோட்டலி அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய இசையில் போய் நம்ம முதன்மை ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்கள வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்படி வாசி, நீ இப்படி பண்ணு, இந்த ஃபஸ்ட் பார்ட் இப்படி, செகண்ட் பார்ட் இப்படி, இதனுடைய அரேஞ்ச்மெண்ட் இப்படி, பிகினிங் வந்து அதில் ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்குது, 4 ஸ்டெப்ஸ் இருக்குது சிம்பனி என்பது. அது புரிதல், அது புரிஞ்சு அவங்களுக்கும் புரிஞ்சு இப்போது வாசிக்கிறவங்களுக்கும் சிம்பனியை அவங்களும் யோசிக்கணும்ல, ஓ நம்ம சிம்பனி வாசிக்கிறோம்னு இல்லை, இல்லை ஏதோ ஒரு கம்போசர் வந்து இந்தியாவிலேருந்து பண்ணிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கல. அவங்க பயந்து ஓஹோ இது ஏதோ பிரளயம் பண்ண போகுது, இது வந்து ஒரு நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டில் இது வந்து ஒரு விஷயமாக அச்சிட போகிறது, இது வந்து இதான் இனிமேல் சிம்பனியாக வரப்போகிறது அந்த இசைக்கலைஞர்களும் உணர்ந்து அந்த அளவுக்கு இசைஞானிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சிம்பொனியாக வரப்போகுது
அதுதான் லண்டன் மாநகரத்தில் இருக்கிற எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து இந்த ஷோவை வந்து பார்த்துருக்காங்க. அவங்க ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. தோ இந்தியன்ஸ் தமிழன்ஸை விட ஃபாரினர்ஸ் வந்து இது இசைஞானி என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுடைய பாரம்பரியமான இசை எப்படி அவருடைய வியூ எப்படி இருக்குது, அவருடைய வழி எப்படி இருக்குது என்பது நோக்கி அந்த அளவுக்கு வந்து அதை பிரம்மாண்டமாக வரவேற்றிருக்காங்க.
எடுத்து போயிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியே அந்த ஒரு இசை அப்படின்றது ஒரு பாடல் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 5 நிமிடம் பாடல் வரக்கூடாது அப்படின்னா ஒரு நாளில் எடுக்கக்கூடிய இருக்கும். ரீ ரெக்கார்டிங் அப்படின்றது ஒரு படத்துக்கானதுன்றது ஒரு 20 நாளில் முடிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீண்ட நேரமாக ஒரு லைவ் ஆர்கெஸ்ட்ராவாக பண்ணக்கூடியது சிம்போனி. இந்த நீண்ட நேரமாக அந்த இசைக்கலைஞருக்கும் புரியணும், அவங்களுக்கு எடுத்துருக்க நோட்ஸில் யாரும் ஒரு சின்ன அச்சு கூட பேசக்கூடாது. இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். இதற்கான மெனக்கடல் அவர் எப்படி பண்ணியிருந்தாங்க சார்?
சார், இது வந்து இனி வரக்கூடிய 100 ஆண்டுகளுக்கு ஒரு பயிற்சியாக தான் அவர் வரப்போகுது. அவர் வந்து ஸ்கூல் ஆகிட்டார், இப்போது யூனிவர்சிட்டி ஆகிட்டார். இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பீத்தோவன் மொசாட்டோடைய அந்த புத்தகம், அந்த மேனுஸ்கிரிப்டை வச்சு தான் இது வரைக்கும் மற்றவங்க எல்லாரும் இந்தியாவில் இருக்கிறவங்க, சைனீஸில் இருக்கிறவங்க, ஏஷியன் கண்ட்ரி, அதுக்கப்புறம் யூகே, யூஎஸ்ஏ எல்லாரும் இருக்கிற ஸ்கூல்ஸில் எல்லாருமே அந்த பீத்தோவன் அந்த மொசாட்டோடைய அந்த வடிவங்களை வச்சு தான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய நாலேஜை வளர்த்துட்ருக்காங்க.
இவ்வளோ நாள் பண்ணியிருந்தாங்க அவங்களோட சொல்லிட்டு
இன்னிலிருந்து எல்லா ஸ்கூலும் எல்லா யூனிவர்சிட்டியும் சாருடைய, அதாவது இசைஞானி அவர்கள் இப்போது அரங்கேற்றிய இந்த கோர்ப்பையை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன யோசிச்சிங்கன்னா, இசைஞானி அவர்களுடைய இந்த இசை கோர்ப்பு இதெல்லாம் வந்து ஒன்லி நம்ம கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, இது அவர் ஸ்கிரிப்டாக வர ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இது பண்ணுவாங்க.
இந்த மேனுஸ்கிரிப்டை வந்து ஸ்கிரிப்டாக போகும்பொழுது எல்லா விதமான இசைக்கலைஞர்களும் இனிமேல் அதை பார்த்து பயன்படுத்தி அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க நிறைய ஷோக்குக்கு வருவாங்க என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
கண்டிப்பாக சார். இசைஞானி அவர்களோடு நீங்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சிருக்கீங்க. அவருடைய எந்த பாடல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பாடல் சார்?
எல்லா பாடலும் தான். அதாவது 1 2
இல்லை, உங்களுக்கு ஒரு மனசில் டக்குன்னு ஒரு ஒரு அது ஸ்பார்க் அடிக்கும் இல்லையா?
அடி ராசாத்தி தன தரி நன தரி நன நானே நா, அந்த பாடல்.
சூப்பர் சார். அதுதான் சார். இப்போ அது ஏன் கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் கூடவே பயணித்து அவரோட நோட்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அவர் எப்படி எடுத்து கொடுப்பாரு, ஒரு பாடகர்கிட்ட எப்படி எடுத்து கொடுப்பாரு, இசையமைப்பாளராக நீங்கள் அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் கற்றுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திறன் இன்றைக்கு உலகத்தில் நம்முடைய பெருமையாக வளர்ந்திருக்கிறது, விரிந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இளையராஜா சாரோட இந்த சிம்போனியை இன்றைக்கு நம்முடைய தமிழ் இசை அமைப்பாளர்களாக இருக்கட்டும், பாடகர்களாக இருக்கட்டும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்திட்டு போக போகிறீங்க?
இது சாதாரணமாக இப்போ அவர் பண்ண மாதிரி எல்லோரும் பண்ணிடுறது சாதாரண விஷயம் கிடையாது. இது அவர் எப்படி 50 வருடமாக அதை இன்ஜெக்ட் பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு கம்போசர் இனிமேல் வரணும். அதை இன்ஜெக்ட் பண்ண, அது எந்த நாட்டில், எந்த உலகத்தில், எந்த இடத்துல பிறந்திருக்காரு தெரியல. ஆனால் இந்த நூற்றாண்டில் இசைஞானி அவர்கள் நமக்காக பிறந்திருக்கிறார். இந்த இசை வடிவத்தை கொடுப்பதற்காகவே பிறந்திருக்கிறார்.
கண்டிப்பாக. இந்த ஒரு பயணம் இருக்குல்ல சார், இப்போ ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு தயார் பண்ணாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2005 அதே ஆர்கெஸ்ட்ரா வச்சு நம்முடைய திருவாசகத்தை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி முழுமையான ஒரு சிம்பொனியை நம்ம வடிவமைச்சாச்சு. நம்ம இதற்கு மேலும் ஒன்று அப்படின்றது வந்து இருக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகம்.
கண்டிப்பாக இருக்கும் சார். ஏன்னா அவருடைய அந்த வெறி, இசை வெறி என்பது இப்போ பார்க்கும்போது பயமாக இருக்குது. 80+ இப்போ அவர் அந்த 80+ல் இப்படி ஒரு சாதனையை கொண்டு வந்துட்டார்னா அவர் வாழ்நாள் முழுவதும் ஏதோ சாதனை பண்ணி கொண்டு தான் இருப்பார் என்பது தெரியுது. ஏன்னா இப்போ வால்யூம் 1 தான் பண்ணியிருக்காரு. இப்போ வால்யூம் 2 இருக்குது, வால்யூம் 3, 4, 5 எத்தனை வேணால் அவருடைய எண்ணங்களெல்லாம், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் இனிமேல் வரும் இசைக்கலைஞர்களுக்கு பாடமாக மாறும் என்பது அச்சமே இல்லை.
கண்டிப்பாக சார். நாடி நரம்பெல்லாம் ஒரு இசை இசைன்னு துடிச்சிட்டு இருக்கவரால் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்றது. இந்த இசையமைப்புகளை வந்து இன்றைக்கி உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பல விமர்சனங்களை தாண்டி அவரை பார்த்தாலுமே ஒரு இளையராஜா அப்படின்னா இன்றைக்கி சமூகமான பல விமர்சனங்களை நம்ம பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி அவர் ஊருக்கு போவோம் சொன்னக்கூடிய ஒரு வார்த்தை, இது என்னுடைய பெருமை அல்ல, நாட்டிற்கான பெருமை அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த நாட்டிற்கான பெருமையை இன்றைக்கி நிகழ்த்திட்டு அவர் இங்கே வரும்போது அவரை வரவேற்பதற்கு இசையமைப்பாளர்லாம் எப்படி தயாராக இருக்கீங்க சார்?
நாங்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர் காலை சாட்சாங்கமாக விழுந்து அவரை எப்படி இது வந்து ஒரு எப்படி நான் சொல்கிறது, நம்ம கடவுளை கும்பிடுவோம், கடவுளுக்கு அடுத்தது இசைஞானி கும்பிடணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் தனிப்பட்ட அளவில் அவரை நான் மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். அவரை எப்போ நான் பார்த்தாலும் எனக்கு ஒரு பயம், என் உடம்புல ஒரு ஷேக் இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப சாதாரணமாக பேசுவார் என்கிட்ட, ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு இருப்பார். என்ன இது, நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆனால் என்ன அவர் பார்த்தோன்னே எனக்கு ஒரு நடுக்கம். அந்த நடுக்கம் என்னென்னா, அதாவது பயத்தை விட பக்தி எனக்கு அவர் மேலே ரொம்ப இருக்குது. அந்த பக்தியானதே அப்படி என்னை உருவாக்கியிருக்கு. மேற்கொண்டும் இப்படிலாம் இந்த நூற்றாண்டில் இப்படி மாதிரி இன்னொருத்தர் சாதிப்பது என்பது மிக கடினம் சார், கடினம்
கண்டிப்பாக சார். இந்த கடினம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இசையமைப்பாளர் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு நீங்களாம் புரிஞ்சிட்டு இருப்பீங்களா சார்? அந்த ஒரு உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருந்து நீங்கள் வந்து எதை ஒரு முக்கிய விஷயமா அதில் பார்த்துருந்தீங்க?
சார். எல்லா விஷயம் சார். அவருடைய லைஃப் ஸ்டைல் பாருங்கள். கோவம்னா அவர் தான் நம்பர் 1ஆக இருப்பார், இசைனா நம்பர் 1ஆக இருப்பார், பாசம்னா நம்பர் 1ஆக இருப்பார், பர்ஃபெக்ஷனாக ஒன்றா இருப்பார், டைமிங்னா ஒன்றா இருப்பார். எல்லாமே கலந்த கலவை சார் அவர். அவர் எல்லாத்துலையும் டீட்டெயில்டு ஆஃப் நம்பர் 1ல் போய் நிற்பாங்கல்ல, அந்த கேட்டகரியில் அவர் வந்து லைஃபையே வந்து ஆக்கிரமிச்சு கொண்டார். அதை வந்து நம்ம பிரமிப்பாகவும் இருக்கும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து இந்த சாதனையை முறியடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் முறியடிப்பது நினைக்கட்டும், ஆனால் அந்த தியாகத்தை யார் பண்ணுவாங்க என்பது தான் கேள்விக்குறி. அந்த தியாகத்தை, அந்த நேரத்தை, அந்த வாழ்க்கையை வந்து இதுக்காகவே, இசைக்காகவே வந்து அவர் வந்து அர்ப்பணிச்சிட்ருக்கார். அந்த அர்ப்பணிப்பு இன்னைக்கு அவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் இது வரைக்கும் வந்து தமிழர்களை, தமிழ் இசைக்கலைஞர்களை மட்டுமே சந்தோஷப்படுத்திட்டு தான் இருந்தோம் நம்ம நடிச்சிருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஆங்கில இசைக்கலைஞர்களையும் தன் கைவசப்படுத்தி தனக்குள் கொண்டு வந்து நான் கொடுக்குற இசை நீ வாசி என்ற அளவுக்கு அவர் கமாண்ட் பண்ணி, ஏன்னா அந்த கமாண்ட் பண்ணணுன்னா ஸ்கிரிப்ட் எழுதணும். நம்ம சும்மா நினைக்கலாம், கனவுல நினைக்கலாம், நான் நீ எனக்கு நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு. ஆனால் அது வந்து எப்படி நடக்கும்?
ஈஸி கிடையாது.
நீங்கள் நொட்டேஷன் இருந்தால் தான் நடக்கும். இந்த நொட்டேஷன் கொடுத்து இல்லை இல்லை நீ இப்படி வாசி, இல்லை நீ இப்படி பண்ணு, இந்த ஃபஸ்ட் ரோ இப்படி, செகண்ட் ரோ இப்படி, பிராஸ் செக்ஷன் இப்படி, இதை கமாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தமிழனாக அங்கே அந்த இடத்துல போய் நின்று அதை கண்டக்டர்கிட்ட சொல்லி அதை வந்து மியூசிக் எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு வந்திருக்காருன்னா அது ரொம்ப அந்த எக்ஸிக்யூட்டிங் it's very very ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. ஸோ முதல்ல அந்த எழுத முதல்ல தெரியணும்ல, அந்த எழுத தெரிஞ்சவங்க யார் யார் வரப்போகிறாங்க என்பது. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ இது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான், இந்தியர்களுக்கு இதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
நிச்சயம்
அவர் சொன்னார், நானா போல நீங்கள்லாம் சேர்ந்து நான் போயிருக்கேன்னார்ல.
இருக்கேன். அது
ஸோ அப்போ எல்லாரும் இப்போ வந்து அந்த அந்த கோல் அடிக்கணுன்ற ஒரு அவர் வந்து ஒரு டாஸ்க்கை காட்டிட்டார், ஒரு டேஸ்ட்டை காட்டிட்டார், ஒரு உணர்வை தூண்டிட்டார் நம்ம எல்லாருக்கும். அந்த உணர்வுக்காக இனிமேல் எல்லாரும் போராடுவாங்க. ஆனால் அது மிகவும் கடினமானது என்பது. ஏன்னா இப்படி ஒரு ஒரு ஹையஸ்ட் ரேஞ்சு இப்படி ஒரு கோல் வந்து தமிழர்கள் பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருமை சார். இது வந்து எக்காலத்தில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு சார் இது.
நிச்சயமாக. கண்டிப்பாக சார். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.